தமிழர்களுடைய பாரம்பரிய திருமண நிகழ்விலே நடைபெறுகின்ற கன்னிகாதானம் என்று சொல்லப்படுகின்ற கிரியை பற்றி நாங்கள் உங்களுக்கு தமிழிலே விளக்கம் தருகிறோம். மா அதாவது வந்து கோத்திர உச்சாடனம் பண்ணி இன்னாருடைய பேத்தி இன்னாருடைய பேரன் என்று சொல்லி அவர்களை கையை அந்த இலையோடு கையோடு சேர்த்து அந்த வாழைப்பழம் பவுன் அதை சேர்த்து கையிலே கொடுத்து கன்னியாம் இந்த கன்னியானவளை கனக சம்பன்னாம் பலவிதமான சம்பத்துக்களோடு கூட கனக ஆபரண பூஷிதாம் எல்லா விதமான நகை தங்க ஆபரணங்களோடு கூட தாஸ்யாமி விஷ்ணவே துப்பியம் உங்களை விஷ்ணுவாக பாவித்து எங்கள் விட்டு மகாலட்சுமியை உங்களுக்கு தருகிறோம் என்பதிலே தான் இந்த கன்னிகாதானம் பண்ணி தண்ணீர் விட்டு அவரை அங்கே கொடுப்பது. அந்த தண்ணீர் விட்டதினாலே தண்ணீர் விட்டு இலையிலே தண்ணீர் விட்டு கையோடு சேர்த்து கொடுத்ததினால் அவர்களுக்குரிய சொந்தம் தாய் தந்தையருடைய துடக்கு தீட்டு எல்லாம் நிறுத்தப்பட்டு பிற கணவனோடு கணவன் சம்பந்தமான தீட்டு துடக்கு மட்டும்தான் அவர்களை வந்து சேரும். அதுபோல் தாலி கட்டுகிற பொழுது மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஏதுனா கண்டே பத்தனானி சுபகே துவம் ஜீவ சரதசதம் என்பது. இந்த மாங்கல்யத்தை மஞ்சள் நூல் கயிற்றிலே கோர்த்து கழுத்திலே கண்டே பத்தனானி கழுத்திலே கட்டுகிறேன். எதற்காக என்றால் மம ஜீவன ஏதுனா என்னுடைய வாழ்க்கைக்கு ஏதுவாக உன்னை நான் மனைவியாக ஏற்று என்னுடைய வாழ்க்கையினுடைய ஆதாரமாக உன்னை நினைத்து உன் கழுத்திலே கட்டுகிறேன். உன்னுடைய ஆயுள் நூறாண்டு காலம் நீ சுமங்கலியாக வாழ்வாய் என்பதைத்தான் அது குறிக்கும். அதுபோல தாலி கட்டியவனே தாலி என்றாலே தாழ் நீ பணிந்து நட என்பது ஒரு பொருள். அதற்காக அடிமையாவது என்பதல்ல, பணிவோடு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதுக்கு பேரே தாழ் நீ தாலி என்று வந்தது. அந்த தாலியை நெஞ்சிலே கட்டியிருக்கிற பொழுது எப்பொழுதுமே கணவனுடைய நினைவு நெஞ்சிலே தொட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கழுத்திலே கட்டினார்கள்.
அதே போல் அம்மி மிதிக்கிற பொழுது, முதல் தரம் அம்மி மிதிக்கிற பொழுது, பெண்ணே முதல் முதலாக உன்னுடைய காலை பிடித்து அம்மிக்கு மேலே வைக்கிறேன். அம்மியானது எப்படி தளம்பாமல் உறுதியாக இருந்ததோ அதுபோல் உன்னுடைய மனமும் எப்பொழுதும் தளம்பாமல் உறுதியாக இருக்க வேண்டும். என் மீது மனச்சலனம் இருக்கக்கூடாது. அப்படி மனம் சலந்த காரணத்தினாலே கல்லாக்கப்பட்டால் அகலிகை, நீயும் மனம் தளர்ந்தால் கல்லாக்கப்படுவாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அங்கே அம்மி மிதிக்கப்படுகிறது. மேலும் இந்த அம்மியில் வந்து குசினியில் இருக்கிற பொழுது அம்மிக்கு எதை அரைத்தாலும் அதை கழுவி துப்புரவாக மூடி வைப்பார்கள். அது உடைந்து விட்டால் வாசல் படிக்கு போட்டு விடுவார்கள். அப்போ போகிற வாரவர்களெல்லாம் வந்து போய் நடந்து உழக்க வேண்டி வந்துடும். அது மாதிரி இந்த பெண் இருக்கிற இடத்துல இருந்தால் பக்குவமாக இருக்கும், தவறினால் எல்லோராலும் மிதிக்கப்படுவாள் என்பதை காட்டுவதற்காகத்தான் அம்மி மிதிக்கிறது. அடுத்தது மோதிரம் போட்டு எடுப்பார்கள் தண்ணீரிலே. அவர்களுடைய போடுகிற பொழுது இதை யார் முதல்ல எடுக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மோதிரம் சொந்தம் என்று சொன்ன உடனே அவர்கள் எடுப்பார்கள். சில வேளைகளிலே மூன்று தரமும் கணவனே எடுத்து விடுவார், சில இடத்திலே மனைவிக்கு விட்டு கொடுப்பார். இந்த விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அவர்களுக்கு இருக்கிறதா என்று பார்ப்பதற்காகத்தான் இந்த தண்ணீரில் போட்டு எடுக்கிறது. அருந்ததி வாப்பல் என்ற ஒரு சடங்கு இருக்கிறது. அருந்ததியோர் வசிஷ்டகாண்டு வசிஷ்டரும் அருந்ததியும் இல்லறத்திலும் துறவரத்திலும் ஒன்றாக இணைந்து வாழ்ந்தார்கள். அதனால் இறைவனாலே நட்சத்திர பதவி பேறு அடைந்தார்கள். அதுபோல நீங்களும் இல்லறத்திலும் துறவரத்திலும் இணைபிரியாது வாழ்ந்து எல்லோராலும் போற்றக்கூடிய நட்சத்திரமாக திகழ வேணும் என்பதற்காகத்தான் அந்த அருந்ததியை பார்த்து முதல் முதல் வாழ்க்கையிலே கிளம்புகின்ற நீங்கள் இந்த நட்சத்திரமாக திகழுகின்ற அருந்ததி போல நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்களை பார்த்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இதை சொல்வது. அதனாலே திருமணம் என்பது தமிழர்களுடைய பாரம்பரியமான விஷயம். இதை அறிந்து திருமணம் செய்ய வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க வாழ்த்துக்கள்.